இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த AK media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
பழனி அருள்மிகு மாரியம்மனுக்கு வ உ சி மன்றம் சார்பாக பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. தொடர்ந்து அன்னாபிஷேகம் மற்றும் உற்சவ சாந்தி நடைபெற உள்ளது. 18/3/2025 இன்று செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணி அளவில் உலக நன்மை வேண்டி மாரியம்மனுக்கு அன்னாபிஷேகம், மகா கௌரி அம்மன் அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது மற்றும் இரவு உற்சவ சாந்தி நடைபெற உள்ளது. இந்நிகழ்ச்சிக்கு பழனி சித்தநாதன் சன்ஸ் எஸ் சி பழனிவேல் தலைமை வகித்தார். பழனி வ உ சி மன்ற பால்குட தலைவர் எஸ் பி அசோக் குமார், சரவண பொய்கை கந்தவிலாஸ் பாஸ்கர், வள்ளுவர் தியேட்டர் செந்தில்குமார், பேச்சியம்மன் ரைஸ் மில் சுப்பிரமணி, வழக்கறிஞர் கல்யாண சுந்தரம், கிருஷ்ணா ஜுவல்லரி ஐயப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். சிறப்பு அழைப்பாளர்களாக லைஃப் லைன் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை டாக்டர் ராஜ்குமார், மதுரை குரு மருத்துவமனை பாலமுருகன், மெர்சி பவுண்டேஷன் மெர்சி செந்தில்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கன்பத் கிரைண்டர் அதிபர் ஹரிஹர முத்து, தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்க பேரமைப்பு மாவட்ட தலைவர் ஜே பி சரவணன், திமுக நகர செயலாளர் வேலுமணி, அதிமுக நகர செயலாளர் முருகானந்தம் ஆகியோர் கலந்து கொண்டனர். வ உ சி மன்ற செயலாளர் சுப்பிரமணி, பொருளாளர் முன்னாள் கவுன்சிலர் சுந்தர், நிர்வாகிகள் Shankar and Co Kumar, Swami Vilas Murugesan, M S Guhan, Surangani Ganesan, Durga Ganesan, Indira Thirunavukkarasu, Orsha Balasubramani, Ayakudi Sivalingam, Kandapuranam Sivakumar, Bhuvaneswaran, Aavin Ravi, RMTC Kathirvel, SP Anand Perumal, PN Sundaram Pillai, Durai Selvapandian உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பழனியிலிருந்து செய்தியாளர் பாலமுருகன்.
AK media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.